அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our million dollar Apsara. நம்ம இப்போது இந்த வீடியோவில் சுவையான chicken semiya biryani எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் சேமியா பிரியாணியை ரொம்பவே சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் செஞ்சாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வந்துருந்துச்சுங்க. நான் இந்த chicken semiya biryani Anil semiya பாக்கெட்டை யூஸ் பண்ணி தாங்க செஞ்சுருந்தேன். நீங்கள் இது வரைக்கும் MILLION DOLLAR AFSARA video பார்க்கல, புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் மில்லியன் டாலர் அப்சராவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நான் இந்த ரெசிபிக்கு கடலை எண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க. நான் இதுக்கு 200 மில்லி அளவுக்கு எண்ணெய் இதில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட்டான உடனே இதில் 2 துண்டு பட்டை சேர்த்துட்டு பொரிய விட்டுட்டேங்க. பட்டை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் பல்லாரி வெங்காயம் சேர்க்குறேங்க. ஒரு 5-6 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நான் இதில் சேர்த்துருக்கேங்க. சேர்த்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டுலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டுலாங்க. நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் இதில் கொஞ்சமாக கசகசா லைட்டாக சேர்க்குறேன். இந்தமாரி நம்ம சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். பிரியாணிக்காக இருந்தாலும் சரி, சேமியா பிரியாணிக்கும் சரி, இது கொஞ்சம் லைட்டாக சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணோன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ இதில் 3 பச்சை மிளகா, 4 தக்காளி இதை நான் கட் பண்ணிவிட்டு நான் இதில் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு அதையும் இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா சேர்க்குறேன் வாசனைக்காக. சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இதில் கல் உப்பு சேர்க்குறேங்க. தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டுலாங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்க்குறேன். நான் சேமியா பாக்கெட் வந்து 800 கிராம் சேமியா பாக்கெட்டு 2 பாக்கெட் வந்து நான் இதில் சேர்க்க போகிறேன். அந்த அளவுக்காக 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தயிரும் சேர்க்க போகிறேன். தயிர் வந்து 200 மில்லி அளவுக்கு நான் வந்து தயிர் வந்து இப்போ இதில் சேர்க்குறேன். இந்தமாரி சேமியா பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு தயிர் போட்டு நம்ம செஞ்சோன்னா நம்ம சாப்பிட்ற பிரியாணி மாதிரியே இருக்குங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ஸ்டைலில் இந்தமாரி சேமியா செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கணும். இஞ்சி பூண்டு வாசனை போய் அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். இந்தமாரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் சிக்கன் வந்து மஞ்சள், உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, மிளகாய்த்தூள் இதை லைட்டாக சேர்த்துட்டு நான் பெரட்டி ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் கொஞ்சம் உப்புலாம் நல்லா ஏறும்னு ஊற வச்சுருந்தேன். இதில் அரை கிலோ அளவுக்கு நான் வந்து சிக்கன் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் மசாலா சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதில் சேர்த்துருக்காங்க. அதோட இப்போ இதில் கொஞ்சமாக வெள்ளை மிளகு தூள் வந்து இதில் சேர்க்குறாங்க. நம்ம எந்த பிரியாணி செஞ்சாலுமே வெள்ளை மிளகுத்தூள் வந்து நம்ம சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதில் லைட்டாக அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை மிளகுத்தூள் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் வந்து இந்த கிரேவிலேயே நல்லா வேக வச்சிடலாங்க. நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். எண்ணெய் தனியாக நல்லா பிரிஞ்சு வந்துட்டு சிக்கனும் நல்லா வெந்துருங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் இதில் நல்லா வெந்துடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி வந்து சேர்க்குறேன். சேமியாவை பொறுத்த வரையும் 1க்கு 1 பங்கு அளவு தாங்க தண்ணி. நான் வந்து 1.5 கிலோ அளவுக்கு சேமியா எடுத்திருந்தேன். அதே 1.5 லிட்டர் அளவுக்கு இதில் நான் வந்து தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக லெமன் சேர்க்குறேங்க. ஒரு பழம் வந்து ஃபுல்லாக நான் இதில் வந்து சேர்த்துட்டேன். உங்களுக்கு புளிப்பு கம்மியாக வேணும்டா கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த அனில் சேமியா தாங்க இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அனில் சேமியா எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே இந்த மசாலா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. 1க்கு 1 பங்கு அளவு கரெக்டாக இருக்குங்க. நமக்கு கரெக்டான அளவு நம்ம தண்ணி வச்சா சேமியா வந்து குலையாமல் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இந்தமாரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஃப்ளேமை வந்து வேகமாக தான் வச்சுருக்கணும். நம்ம சிம்மில் வச்சுட்டோன்னா சேமியா வந்து சரியாக புழுங்காது. ஃபஸ்ட்டு வேகமாக வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். தம்மில் போடுறப்ப சேமியா ஓரளவுக்கு இதில் வந்து வெந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லிக்கீரை வந்து வாசனைக்காக நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
இந்த மல்லிக்கீரையோட வாசனை இந்த சேமியாவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு 10 நிமிஷம் தம்மில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லெமன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அனில் சேமியாவில் செஞ்ச சுவையான chicken semiya வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ தம்மில் போட்டுடலாங்க. தம்மில் போட்டாச்சு. 10 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா புழுங்கி கரெக்டான பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இப்போது இல்லை அடியிலேருந்து மேலாக நல்லா பெரட்டி விட்டுறலாம். நம்ம நார்மலாக முட்டை சேமியா செய்கிறத விட இந்தமாரி chicken semiya செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த chicken semiya biryani உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் MILLION DOLLAR AFSARAக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். இப்போ கடைசியாக வாசனைக்காக மல்லித்தழையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்தாச்சுங்க. இப்போ சூப்பரான சுவையான chicken semiya biryani ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and thanks for your support.